Welcome to marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நல்ல டைம் பார்ப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயத்துக்கு இப்போ வேலைக்கு போகிற டைமு, ஸோ நம்ம வெளியே கிளம்புற டைமு, இன்றைக்கி எப்படி பேசணும், ஸோ திருமண பொருத்தம் இன்றைக்கி பார்க்கலாமா, திருமணம் சம்மந்தப்பட்டது விஷயம் பேசலாமா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ யமகண்ட நேரம், நல்ல நேரம் இதெல்லாம் பார்ப்போம். அதை விட பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம் பார்க்கணும். மாதம் மாதம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த தேதியில் சந்திராஷ்டமம் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கணும். சந்திராஷ்டமம் பண்ணுற விஷயம் பார்த்திங்கன்னா அந்த நாட்களில் பண்ணுறோம்ல, ஸோ அந்த மாதிரி டைமில் பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுற விஷயம் எதுவுமே பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகாது. வீண் வம்பில் தான் முடியும், சண்டையாக தான் முடியும். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். இப்போ சண்ட சந்திராஷ்டமம் இருக்குன்னா அந்த நாட்களில் கவனித்து பார்த்தா தெரியும், குடும்பத்துக்குள்ளே லைட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே அம்மா கூட அப்பா கூட ஒரு சண்டை மாதிரியே போயிட்டுருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சியோட சண்டை மாதிரி போயிட்டுருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை போயிட்டுருக்கும். ஸோ அது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ இது எதில் பார்க்கணும்னா டெய்லி ஷீட் கேலண்டரில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ராசி பலன் சொல்லிட்டு போட்டிருப்பாங்கல்ல, கடைசியில் அந்த ரா பன்னெண்டு ராசி முடிகிற இடத்துல போட்டிருப்பாங்க சந்திராஷ்டமம் இன்றைக்கி யாருக்குன்னு சொல்லிட்டு. உங்கள் நட்சத்திரம் இருந்தால் நீங்கள் அன்றைக்கி வந்து கவனமாக இருந்துக்கணும். நம்மளுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணவே கூடாது, கொஞ்சம் தள்ளி போடணும். ஏன்னா அந்த நாள் நம்மளுக்கு ஃபேவராக இருக்காது. ஸோ சந்திராஷ்டமம் அன்னைக்கு எந்த விஷயமே பார்த்திங்கன்னா தொடக்கூடாது. வீண் வம்புகள் பார்த்திங்கன்னா நம்மளை வர நோக்கி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம தான் பொறுமையாக போய் பார்த்திங்கன்னா அந்த சந்திராஷ்டமம் முடிகிற வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பொறுமையாக இருக்கணும்னு சொல்கிறதா இந்த பதிவில் சொல்கிறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.